Hi all, வணக்கம் and welcome back to my channel Moni's Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்துட்டு நாங்கள் நான்வெஜ் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் தான் செஞ்சுருந்தோம். காலையிலேயே இட்லி ஊற்றி சிக்கன் குழம்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கின்னு பார்த்தா அம்மா வந்துட்டு இட்லி மாவை ஆட்டி வைக்கல. அதனால் வெளியில் கடையில் போய் மாவை வாங்கிட்டு வந்து தான் இட்லி ஊற்றிருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு செய்ய நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாம் வேணுங்கிறது எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு வாங்கிட்டு வந்த சிக்கனை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நானும் சிக்கன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என் தங்கச்சி வந்துட்டு நீ உன் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு செஞ்சுத்தா மோனி அப்படின்னு சொல்லி கேட்டா. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு நல்லா காரமாக சாப்பிடுவோம். அம்மா அப்பா வீட்டில் வந்துட்டு காரமாக சாப்பிட மாட்டாங்க. உப்பு காரம் எல்லாமே கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. தாத்தாவும் இருக்கார். அதனால அவங்களுக்காக வந்துட்டு அவங்க காரம் கம்மியாக தான் போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் நாங்கள் ஃபுல்லாக காரம் போட்டு சாப்பிடுவோம். என் தங்கச்சிக்கு வந்துட்டு காரமாக சாப்பிட்ணும், நீ காரமாகவே செய்யுமோ, நீ நான் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா. நானும் வந்துட்டு நல்லா காரமாகவே செஞ்சுட்டேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து அரைச்சி ஊற்றி தான் வந்து சிக்கன் குழம்பு செய்வாங்க. நான் வந்து அரைச்செல்லாம் ஊற்ற மாட்டேன். சிம்பிளாக வெங்காயம் மிளகாய் தாளிச்சுட்டு தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறம் சக்தி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறமா நான் நல்லா சிக்கன்லேருந்தே தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா தண்ணி வந்ததும் அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு ஒரு முக்கால் பதம் வெந்ததும் வந்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவேன். நான் அளவாக தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காரசாரமாக இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அளவாக தான் தண்ணி ஊற்றி செஞ்சுருந்தேன். அன்றைக்கி வந்துட்டு என் தங்கச்சி ரொம்ப நல்லா இருக்கு மோனி, டேஸ்ட் பண்ணி பார்க்குற இடையில இடையில வந்தா, ஏதோ நல்ல மணம் அடிக்குது மோனி, லைட்டாக டேஸ்ட் பார்க்குறதுக்கு கூட அப்படின்னு சொல்லி கேட்டால் நானும் கொடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, அம்மா வந்து இந்த மாதிரி செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், ஏய் லூஸு, அப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாது, நிறைய பேருக்கு செய்யணும்ல, கொஞ்சம் அரைச்சி ஊற்றி செஞ்சால் வந்துட்டு நிறைய பேர் சாப்பிட்லாம், அதுக்காக தான் அம்மா அரைச்சி ஊற்றுறாங்க. நானும் அக்காலாம் இருக்கிறப்போல்லாம் வந்துட்டு அரைச்செல்லாம் ஊற்ற மாட்டாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி தான் அம்மாவும் செஞ்சு தருவாங்க, அம்மாவுக்கு செய்ய தெரியாமல்லாம் இல்லை, அம்மாவுக்கும் செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவள் போய் அம்மா கிட்டே போய் சண்டை போட்டுட்டு இருந்தா, என்னம்மா அவங்களுக்கு மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எங்களுக்கு மட்டும் அரைச்சி ஊற்றி சாப்பிட விடாமல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தா.
அதுக்கு அம்மாவும் வந்துட்டு அரைச்சி ஊற்றாமல் செஞ்சால் தாத்தாக்கு பிடிக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அம்மாவும் வந்துட்டு அவங்கள பாப்பாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து எதுக்கு மோனி எக்கெல்லாம் வேக வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டா. ஏ எக்கு போட்டால் நல்லா இருக்கும்டி, எக்குக்குள்ளே வந்துட்டு அந்த அந்த இதெல்லாம் போய் அரோமாலாம் போய் டேஸ்ட்டாக இருக்கும் சவ்வு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஐயோ மோனி எனக்கு ரொம்ப பசிக்குது, எப்போ ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டால், சரி வாடி போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வச்சு எல்லாரையும் ரவுண்டாக உட்கார சொல்லி எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு காரம் சாப்பிடாதனால அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு. என் தங்கச்சி வந்து சூப்பராக இருக்கு மோனி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா. என் தம்பியும் அன்றைக்கி வந்திருந்தான், அவனும் வந்துட்டு நல்லா இருக்கு மோனி அப்படின்னு சொல்லி அவனும் சாப்பிட்டான். எல்லாரும் சாப்பிட்றப்போ நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு போகிறேன். பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. அம்மா வந்துட்டு என்கிட்ட நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்க, நான் பிளேட்டில் போட்டால் நீங்கள் அழுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பாப்பாவை வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு சரி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நான் சாப்பிட்ருக்குறேன். என் தம்பிக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. என்னடா ஏன்டா இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டால், மோனி கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கு மோனி அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் வந்து ஹாஸ்டலில் இருக்கான், அதனால் அவனுக்கு வந்துட்டு அங்கெல்லாம் வந்துட்டு காரம் வந்து சட்டிலாக தான் போடுவாங்க. இங்கே கொஞ்சம் நான் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டங்காட்டிக்கு பையனுக்கு பாவம் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சரி லஞ்சுக்கு இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடலாம், இல்லாட்டி மத்தியானம் 3 மணிக்கு 4 மணிக்குன்னு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சில்லிக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தெவட்டி வச்சு காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணிக்கு வந்துட்டு லேஸ் லேஸாக வெங்காயத்தை அரிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்துட்டு முக்கால் பதம் வெந்ததும் வந்துட்டு பிரியாணி இலை, ஸ்டாரு, அதுக்கப்புறம் சில பொருளெல்லாம் போட்டு நல்லா நல்லா டீப் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு கொஞ்சம் ஒரு பேஸ்ட் வந்துட்டு அரைக்கணும். அதுதான் வந்துட்டு நம்ம பிரியாணியோட ஒரு மேஜிக். நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், பிரியாணி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் பிரியாணி வந்துட்டு நார்மல் ரைஸ்லேயே பண்ணிட்டேன். பாஸ்மதி ரைஸோ இல்லை சீரக சம்பா அரிசியோ எதுலேயும் பண்ணல. நான் வந்துட்டு ரெகுலராக நம்ம சமைக்கிற ஒயிட் ரைஸ் இதில் வச்சே நான் வந்துட்டு பிரியாணி வந்துட்டு நான் செஞ்சுட்டேன். பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கனுக்கு 2 டம்ளர் அரிசி. எனக்கு எவ்வளோ கேஜின்லாம் எனக்கு கரெக்டாக தெரியல. ஒரு கிலோ சிக்கனுக்கு 2 டம்ளர் அரிசி போட்டு நான் வந்துட்டு பிரியாணி செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே டீஃபால்ட்டாக நான் செய்கிற பிரியாணி வந்து ரொம்பவுமே பிடிக்கும். வெஜ்ஜில் செஞ்சாலும் என் அம்மா அப்பா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான்வெஜ் ஏதாவது மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் ரெண்டில் எது செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே பிடிக்கும். என்னால் வந்துட்டு குக்கரில் கிளற முடியல, அதனால வந்துட்டு நான் வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிளறிட்டேன். கிளறலைன்னா வந்துட்டு கீழே வந்துட்டு அந்த பிரியாணியோட அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இறங்காது, கொஞ்சம் வந்துட்டு ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அங்கே எல்லாமே ஃபுல்லாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட அங்கே வேறு சில்லிக்கு வேறு நம்ம காய வச்சுருக்கோமே அதை எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா நீட்டாக பொரித்து எடுத்துட்டு பிரியாணி கூட சில்லி வச்சு நீட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக போய் உட்காந்தாச்சு. என் தங்கச்சி ரைத்தா ரெடியா அப்படின்னு கேட்குறா. சரி மோனி நான் வேணா ரைத்தா செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். என்னடா இது எப்போவுமே வேலை செய்யாதவ இன்றைக்கி என்னமோ திடீர்னு நான் ரைத்தா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாலண்டியராக வராளே அப்படின்னு யோசித்தேன். அவள் போய் கட் பண்ண ஆரம்பித்தா, கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதும் மோனி நீ எனக்கு தக்காளி ரசம் செஞ்சு தரியா, ஜீரணமாகும்ல, எல்லாருக்கும் வந்துட்டு ஜீரணமாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்ல அப்படின்னு சொல்லி சொன்னான். அதான் நான் பார்த்தேன், நீ சும்மாலாம் செய்ய மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு தக்காளி ரசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தக்காளி முன்னாடியே வேக வச்சுருந்தேன், அதை எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சீரகம் மிளகு பூண்டு எல்லாம் கொட்டி உள்ளே போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நசுக்கி வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்துட்டு சின்ன வெங்காயம் வரமிளகாய் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இறக்கி வச்சாச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டத்தில் பிரியாணி போட்டு சில்லி எடுத்து வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றி நல்லா ஒயிட் ரைஸும் வச்சுருந்தோம், கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சோங்க. நீங்கள் எப்படி உங்கள் சண்டேஸை ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட வரேன். Until then bye from Moni.